ஹாய், வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வந்துட்டு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, ரீசெண்ட் டைமில் இப்போ வந்துட்டு டெல்லியில் வந்துட்டு ஹைகோர்ட்டில் வந்துட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. தெரு நாய்கள் எல்லாம் எட்டு வாரத்துக்குள்ளாடி, அதாவது எட் எட்டு வாரத்துக்குள்ளாடி எல்லா தெரு நாய்களையும் பிடித்து தனித்தனியாக ஷெல்ட்ரு கட்டி அந்த ஷெல்டருக்கு உள்ளாடி வந்துட்டு எல்லா நாய்களையும் அடைக்கணும். நம்ம வீட்டில் வளர்த்துற நாய் கிடையாது, தெரு நாய். ஸோ இதில் என்னோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி நான் வந்துட்டு ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். நிறைய பேர் எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஃபாலோவர்ஸோ அவ்வளோ சப்ஸ்கிரைபரோ கிடையாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை எவ்வளோ தூரம் ஷேர் பண்ணி உங்களால் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க வந்துட்டு நீங்களும் வாய்ஸ் அவுட் கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு காப்பாற்ற முடியும். இந்த தெரு நாய்களை வந்துட்டு எட்டு வாரத்தில் எத்தனை செட்டு ஷெல்டர் கட்டி நீங்கள் அடைப்பீங்க? ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் நான் கேட்குறேன், எவ்வளோ ஷெல்டர் கட்டுப்பீங்க? முதல்ல வந்துட்டு தெரு நாய்கள் வந்துட்டு எத்தனைன்னா நம்ம இந்தியாவில் தெரு நாய்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தெரியுமா? இப்போ ரீசெண்ட் டைமில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரீட் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது பத்து பதினஞ்சு ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்குமே இருக்கும். இதில் வந்துட்டு இந்த இந்தியா முழுவதும் எத்தனை டாக் வந்துட்டு தெரு நாய் வந்துட்டு இருக்குது, அதுக்கு எத்தனை ஷெல்டர் கட்ட முடியும்? இப்போ வந்துட்டு டாகு வந்துட்டு கூடுதலாட்டு நம்ம தெரு நாய்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸ், அதாவது முடியெல்லாம் போய் ஒரு மாதிரி ஸ்கின்னு வந்துட்டு பார்க்கவே நமக்கு வந்துட்டு அதை எடுக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் அவ்வளோ அருவருக்கத்தக்கதாட்டு நிறைய டிசீஸ் வந்துட்டு அந்த டாகுக்கு இருக்குது. இப்போ ஒரு டாகுக்கு அந்த இஷ்யூ இருந்துச்சுன்னா இன்னொரு டாகுக்கு இருக்காது. நீங்கள் மொத்தமாக எல்லா டாகையும் கொண்டு ஷெல்டரில் போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு டாகுலேருந்து இன்னொரு டாகுக்கு பரவும். அப்போ இந்த நோயை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்க? இந்த நோய் எல்லாத்துக்கும் பரவுனா இந்த ஷெல்டர் கட்டி அதுக்கு சிசிடிவி வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து வந்துட்டு அறிவுறுத்திருக்காங்க. சரி, ஓகேனே வச்சுப்போமே, அதுக்கு எவ்வளோ வேற வேலைக்கு விடுவாங்க? அந்த ஷெல்டரில் ஒரு ஷெல்டரில் எத்தனை பேரை வேலைக்கு விடுவாங்க? ஒரு ஷெல்டர் கட்டி அந்த ஷெல்டரில் எத்தனை டாகை வந்துட்டு அடைப்பாங்க? எத்தனை டாகு வந்துட்டு இந்த இந்த டிசீஸ்லேருந்து காப்பாற்ற முடியும்? ரேபிஸுங்கிற ஒரு நோயினால் ஒரு ரேபிஸ் வந்த ஒரு டாக் வந்துட்டு மனுஷனை கடிச்சு மனுஷன் செத்து போகிறது வந்துட்டு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதுக்கு யார் காரணம்? இப்படி ரெண்டு மூணு கொஸ்டின் இருக்குல்ல. நம்ம வந்துட்டு இப்போ எல்லாருமே, நான் ஒரு வெட்டினரி மெடிக்கலில் இருக்கனால எனக்கு வந்துட்டு டாகுக்கு என்னென்ன நோய் வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஒரு டாகு வந்துட்டு பிறந்த உடனே நாற்பத்தஞ்சாவது நாள் வந்துட்டு அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க. அந்த இன்ஜெக்ஷன் எடுத் எடு எடுத்தாலே நிறைய டிசீஸ்லேருந்து, அதாவது பார்வோன்னு ஒரு வைரல், அது நமக்கு இப்போ இப்படி கொரோனா டைமில் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்தனால நம்ம வந்துட்டு ஒரு நினைக்கிறோம் கொரோனா நமக்கு வராது அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி டாகுக்கு வந்துட்டு நாற்பத்தஞ்சாவது நாள் வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் எடுத்த டாகு வந்துட்டு பார்வோட, அதாவது ஆறு வைரல் டிசீஸ், பார்வோடைய இதாக இருந்தாலும் சரி, கெனல் கஃபும் நிறைய டாகு வராது, ஸ்கின் டிசீஸ் வரும். அது எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த ஆறு வைரல் டிசீஸுக்குள்ளே இன்ஜெக்ஷன் நாற்பத்தஞ்சாவது நாள் எடுக்கிறோம். பின்ன ஒரு இருபது ஒரு நாள் கழிஞ்சிட்டு அதன் பூஸ்டர் எடுக்கிறோம். கரெக்டாக இதெல்லாம் வரும்போச்சுல மூணு மாதம் ஒரு டாகுக்கு கரெக்டு மூணு மாதம் ஆகும்போச்சுல நம்ம ரேபிஸ் இன்ஜெக்ஷன் எடுக்கணும். அந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷனும் அதனோட பூஸ்டரும் நம்ம எடுத்தோன்னா அந்த டாகுக்கு வந்துட்டு ரேபிஸ் அட்டாக் ஆகாது. ஸோ நம்மளை கடிச்சாலும் அந்த டாகுக்கு வந்துட்டு அந் நமக்கு ரேபிஸ் அட்டாக் ஆகாது. ஸோ இந்த ஒரு ப்ரொசீஜரை இந்த கவர்மெண்ட் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவில் இருக்க வெட்டினரின்னு சொல்லிக்கிட்டு தனியாக, கால்நடைகள்னு சொல்லிக்கிட்டு தனியாக வேலைக்கு ஆள் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லிட்டு நிதி உதவி ஒதுக்குறாங்க. அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக போய் ஏன் இந்த இன்ஜெக்ஷன் எடுக்கக்கூடாது? கரெக்டு தான். இந்த இன்ஜெக்ஷனை எடுத்திருந்தா எந்த எவ்வளோ நாய்கள் வந்துட்டு இந்த நோயிலேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாயுமே தப்பி வருமே. நாய் ஒன்றும் தெரிஞ்சு வந்து நம்மளை கடிக்கலையே. நாய்க்கு ஐந்தறிவும் நமக்கு ஆறறிவும் எதனால் இருக்குது? நம்ம ஒரு விஷயம் ஒரு ஆளுக்கு வலிக்கும்னு தெரியும், ஒரு இதை நம்ம பண்ண மாட்டோம். அது வந்துட்டு தெரிஞ்சு நம்மளை கடிக்கலை. எத்தனை பேர் நாயை கல்லு தூக்கி எறிகிறாங்க, எத்தனை பேர் நாயை கட்டையால் அடிக்கிறாங்க, எத்தனை பேர் சாப்பாடு வச்சு முச்சில நாய்க்கு விஷம் வச்சுருக்காங்க, எவ்வளவோ விஷயங்கள் படிக்கிறோம். அதுவுமே அதுக்குமே வந்துட்டு உயிருங்கிறது ஒன்று தான், நமக்கு உயிருங்கிறது ஒன்று தான், எல்லாமே உயிர் தான். பட் அதுக்கு ஐந்தறிவு, நமக்கு ஆறு அறிவு. அதுக்கு வந்துட்டு கடிக்கும்போது இவங்களுக்கு வலிக்குமான்னு கூட தெரியாது. நம்ம வீட்டில் வளர்த்துற டாக் வந்துட்டு நம்மளை கடிக்குமே, ஆனால் அதுக்கு தெரியுமா நமக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு? அதுக்கு தெரியாது. அது நம்மளை செல்லமாக கடிக்குது. ஸோ இது தெருநாய்களை வந்துட்டு நீங்கள் ஒரு ஷெல்டர் அடைச்சி அந்த ஷெல்டருக்குள்ளாடி போட்டு அதுக்கு சிசிடிவி கேமரா வச்சு அதை கவனிக்க முடிஞ்ச கவர்மெண்ட்டுக்கு ஏன் ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக போய் தெருநாய்களுக்கு இன்ஜெக்ஷன் எடுக்க முடியலை? அந்த இன்ஜெக்ஷன் எடுத்திருந்தாலே இந்த ரேபிஸுங்கிறது ஒன்று வரவே வராதுல்ல. நம்ம தெரு நாய்களுக்கு வந்துட்டு ரேபிஸ் அட்டாக் இருக்குது அதுக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கே தெரியாம தான் அது நம்மளை கடிக்க வருது. அது சும்மா ஒன்றும் கடிக்காதுங்க. நம்ம அதை தொந்தரவு பண்ணாதான் அது கடிக்குமே நம்மளை. நம்ம நம்ம பாட்டுக்கு இருந்தால் அது ஒன்றும் கடிக்காது. இன்னொன்று வந்துட்டு நம்ம தெருவில் ஒரு நாய் இல்லைன்னா நம்ம வீட்டில் அதாவது அட்லீஸ்ட் ஒரு கள்ளன் வரது யோசி. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு திருடன் நம்ம வீட்டில் வரான், நம்ம வீ நம்ம தெருவில் ஒரு தெரு நாயும் இல்லை, அவன் ஈஸியாக வந்துட்டு போவான். அட்லீஸ்ட் தெரு நாய்க்காவது பயந்தான் அந்த தெருவில் வரமாட்டான், எங்கே நம்ம போனால் அந்த நாய் கடிச்சிருமோன்னு சொல்லிக்கிட்டு. இப்போ நீங்கள் இருக்கப்பட்ட எல்லா நாயும் கொண்டு ஒரு ஷெல்டரில் அடிச்சு அதுக்கு நூறு, அதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை வேலைக்கு வைப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு தெருவுக்கு ஒரு வெட்டினரி சர்ஜனோ இல்லை இன்ஜெக்ஷன் எடுக்க தெரிஞ்ச ஒரு நம்ம இங்கே எல்லைன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆளை கூட விட்டு ஒரு வேனும் கொண்டு விட்டீங்கன்னா உங்களால் முடிஞ்ச தெரு நாய்களை பிடிச்சி அதுக்கு இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு அதை விடலாம்ல. அதே போல் ஃபீமேல் டாகுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சர்ஜரி பண்ணி, அதாவது அது கரு உருவாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணலாம்ல. அது மறுபடி மறுபடி வந்துட்டு தெரு நாய்கள் வந்துட்டு அதிகமாக டாகு கூட மிங்கிள் ஆகுறனால தான் அதுக்கு வந்துட்டு அடிக்கடி அது ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு நேரத்திலே ஆறு ஏழு எட்டு குட்டின்னு போடும். அது அந்த இடத்துல வந்துட்டு இப்போ ரெண்டு தெருநாய் கிடந்துச்சுன்னா கொஞ்ச நாள் போய் பார்க்கும்போது அதில் பத்து தெருநாய் கிடக்கும். ஸோ நீங்கள் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு அந்த ஒரு சர்ஜரி பண்ணலாம்ல.
ஒரு ஃபீமேல் டாகுக்கு பண்ணீங்கன்னா அதனால அந்த தெருவில் எத்தனை நாய் குறையும், அதை நீங்கள் யோசிக்கலாம்ல. இப்போ நீங்கள் ஷெல்டர் கட்டி உள்ளே போடுவீங்க, அது குட்டி போடாதா? ஃபீமேல் டாகு தனியாக மெயில் டாகு தனியாட்டியே நீங்கள் ஒரு ஷெல்டர் கட்டி உள்ளே போட போகிறீங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இது எல்லாத்தையும் விடுங்க, ரேபிஸ் வந்துட்டு எந்த டாகுக்கெல்லாம் ரேபிஸ் அட்டாக் ஆகி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் நீங்கள் உள்ளே கொண்டு போயிருங்க. ரேபிஸ் வந்துட்டு நம்மளை கடிச்சா நமக்கு வர்றது மட்டும் ரேபிஸ் கிடையாதுங்க. ரேபிஸ் அட்டாக் ஆகி இருக்கிற ஒரு டாகு இன்னொரு டாகை கடிச்சாலுமே அதுக்குமே ரேபிஸ் வரும். அப்போ அதுவே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். ஃபர்ஸ்ட் எந்த ஒரு கணக்கெடுப்பும் எடுக்கலை, எத்தனை எத்தனை டாக் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பு எடுக்கலை, எத்தனை ஷெல்டர் கட்ட போகிறோங்கிற கணக்கெடுப்பு இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கவர்மெண்ட் ஆர்டர் இட்டிருக்கு, எட்டு வாரத்துக்குள்ளே எல்லா டாகையும் பிடிக்கணும். டாகும் ஒரு மனுஷன் தாங்க, டாகுக்கும் ஒரு உயிர் இருக்குங்க. எல்லாருமே அதுக்காக குரல் கொடுங்க ப்ளீஸ். நான் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்கிறது உங்களுக்கு வே நிறைய பேருக்கு அது சரின்னு படுதோ தப்புன்னு படுதோ எனக்கு தெரியாது. டாகால நமக்கு எவ்வளோ நன்மை அடைஞ்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தெரு நாய் ஒரு உயிர் தாங்க. வீட்டில் வளர்த்துற நாய்க்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ விதவிதமாக ஃபுட்டெல்லாம் வாங்கி நம்ம எங்கள் கடையிலேருந்தே வாங்கி கொடுக்குறாங்க. பட் தெரு நாய்க்கு மட்டும் ஏங்க அதை அதை பிடிச்சிட்டு போய் அதை ஒரு ஷெல்டரில் அடைக்கணும்? நான் வந்துட்டு ஸ்கின் டிசீஸ் வரும்ல ஒரு டாகுக்கு, மேலே ஃபுல்லாக தொலி எல்லாம் போயிருக்கும், சுமந்த பாடாக இருக்கும். நம்ம வீட்டில் வளர்த்துற நாயை கூட வீட்டில் வளர்த்துற ஓனர் வந்துட்டு அதை எடுக்கிறதுக்கு மாச்சப்படுவாங்க, அதாவது அருவருப்படுவாங்க. ஸோ ஒரு தெரு நாய்க்கு அப்படி ஒரு நாய்க்கு அஃபெக்ட் ஆயிருந்தா நீங்கள் ஒரு ஷெல்டரில் கொண்டு போய் பத்து நூறு டாக் அடைக்கிங்கன்னு வைங்களேன், எண்ணி ஒரே வாரத்தில் எல்லா டாகுக்கும் அந்த ஸ்கின் டிசீஸ் பரவும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்காக என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கும் இந்த கவர்மெண்ட்டு? இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே யோசிக்கணும். நம்ம ஷெல்டர் கட்டிட்டோம், எட்டு வாரத்துக்குள்ள தெருநாய் தொல்லை இருக்காது. தெருநாயை தொல்லையா நினைக்கிற பேர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குன்னா தெருநாய்களை நல்லதாட்டு நினைக்கிறோம் நிறைய. இப்போ நீங்க எல்லாருமே தெருநாயை வந்துட்டு அடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ற நீங்க எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த தெருநாய் இல்லைன்னா அந்த தெருவே அமைதியா கிடக்கும். அப்ப எவன் வேணாலும் யார் வீட்டுல வந்தாலும் ஏறி குதிக்கலாம், ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த நாய் இருந்தாலும் அட்லீஸ்ட் பயப்படுவாங்க. ஸோ டாகாக இருந்தாலும் சரி கேட்டாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டுக்குமே ரேபிஸ் இன்ஜெக்ஷன் மஸ்டாட் எடுக்கணும். உங்களால் ஃபஸ்ட்டு வேக்சின், அதாவது பார்வோட இன்ஜெக்ஷன் வந்துட்டு தெரு நாய்களுக்கு எடுக்க முடியலைன்னு வைங்க, அட்லீஸ்ட் ஒரு ரேபிஸ் இன்ஜெக்ஷன் அதை போய் எல்லா டாகும் எடுக்கல. இப்போ நீங்கள் ஒரு ஷெல்டர் கட்டி நூறு பேரை வேலைக்கு வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு ஒரு தெருவுக்கும் பத்து ஒரு அந்த ரெண்டு பேரை வேலைக்கு வச்சு நீங்கள் எல்லா நாய் எல்லா டாகுக்கும் வந்துட்டு நீங்கள் அந்த இன்ஜெக்ஷன் எடுத்தாலே போதுமே. இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு ஃபீமேல் டாக் எல்லாம் பிடிச்சிட்டு போய் அதுக்கு வந்துட்டு ஒரு சர்ஜரி பண்ணி விட்டால் போதுமே, யூட்ரஸ் சர்ஜரி ஒன்று பண்ணி விட்டால் போதுமே. அப்போ நமக்கு தெருநாய்களோட தொல்லை அதிகமாக இருக்காதுல்ல, நிறைய தெருநாய்கள் உருவாகாதுல்ல. ஏதோ தப்பி தவறி ஒன்றோ ரெண்டோ விட்டு போய் விட்ட குறை தொட்ட குறை மாதிரி என் ஏதோ ஒன்று ரெண்டு பிரசவம் ஆகும், டெலிவரி ஆகும். மற்றதெல்லாம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணும் போச்சுல, இந்த யூட்ரஸ் ஆப்ரேஷன் பண்ணும் போச்சுல அதில் தான் அதுக்குமே இன்ஜெக்ஷன் இருக்குது, அது போடும் போச்சுல எல்லாமே நார்மல் ஆயிரும்ல. இதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ நீங்கள் போட்டிருக்க கவர்மெண்ட் அரசாங்கம் இதனால தான் பெரிய சிக்கல் வரப்போகுது. ஒரு ஷெல்டர் அடைச்சி அதுக்குள்ளாடி நாயை கொண்டு போட்டு அதுக்கு காவல் பண்ணி அதுக்கு சிசிடிவி கேமரா வச்சு அதை கண்காணிக்க ஒருத்தவங்களை வச்சு சொந்த நாய்க்கே ஸ்கின் டிசீஸ் இருந்தால் பார்க்கறதுக்கு முடியாத இந்த காலத்தில் தெருநாய் அது கூடுதலாக ஸ்கின் டிசீஸ் இருக்கும். ஸோ இது எங்களுக்கு தெரிஞ்சனால நான் இதை பற்றி சொல்கிறேன். ஸ்கின் டிசீஸுக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனை கிளைண்ட்டு நம்ம கிட்ட மெடிசன் கேட்டு வராங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சனால சொல்கிறேன் எல்லாருக்கும். அதாவது நீங்கள் நிறைய பேருக்கு காமன் பீப்புளுக்கு எல்லாம் தெரிஞ்சது என்ன, ரேபிஸ் நோய், ரேபிஸ் நோய். ரேபிஸ் மட்டும் இல்லைங்க, அதுக்குமே நிறைய டிசீஸ் இருக்குது. ஸோ தயவு செய்து வாயில்லாத ஜீவன், அதுக்கு அஞ்சறிவு நமக்கு ஆறறிவு, நமக்கு ஆறாவது அறிவை வச்சுட்டு அதனை காப்பாற்றலாமே, ஏன் அதை வந்துட்டு நம்ம கஷ்டப்படுத்தணும்? ஒரு தயவு செய்து இதை இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்சால் உங்களை லைக் பண்ணலைன்னா கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட ஒரு ப்ராப்ளம் கிடையாது. என்னை விடைக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோங்க, ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோங்க. இதை பற்றி பேசி போடுங்க, முடிஞ்சால் இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றின வீடியோ நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போடுறேன், அதுக்கு என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. தயவு செய்து நிறைய விலங்கு சமூக ஆர்வலர்கள் வந்துட்டு இதற்கு எதிராக நிறைய ஆப்போசிட்டாட்டு அவங்களும் அவங்க சைட்லேருந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பொதுமக்களாகிய நீங்களும் நிறைய சப்போர்ட் கொடுக்கணுமே. ஏன்னா நம்ம ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் ஒரு கொல்ல போகிறதோ இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறோம். இதுக்குமே சப்போர்ட் பண்ணலாமே, ஒரு தப்பும் கிடையாது. ஓகேவா? அதுக்கு அது சப்போர்ட் பண்ண முடியாது. மனுஷனுக்கு ஒன்றுனா மனுஷன் தான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ நாய்க்கு ஒரு பிரச்சனைனா நாய் வந்து சப்போர்ட் பண்ணாது, அதுக்கு பேச தெரியாது. ஸோ அதனால் நான் விலங்குகளுக்கு தயவு செய்து அதை முக்கியமாக இந்த டாகை இப்போ எட்டு வாரத்துக்குள்ளே பிடிச்சி ஷெல்டரில் அடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக்கு கிட்டத்தட்ட போயிருக்கு, இன்னும் செவன் வீக் இருக்குது. இதுக்குள்ளாடி நீங்கள் நிறைய பேர் பேசுகிறது கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் காதில் போய் விழுந்து இந்த ஒரு ஆர்டரை மாற்றணும். அதுக்காக நிறைய பேர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க. Next வீடியோவில் வந்துட்டு இன்னுமே நான் அடுத்த ஒரு வீடியோ வந்துட்டு நல்ல வீடியோ வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். பாய்.